அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இப்போ பார்க்க போகிற விடயம் என்னென்னா, இப்போ இந்த இந்த வாரம் இப்போ ஒரு கிழமையாக வந்து இந்த சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருக்கிற ஒரு விடயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஆரம்பித்த அநீதி, அநீதிக்கு எதிரான குரல் இப்போ இலங்கை பூரா வியாபித்து கொண்டிருக்கிறது. அப்போ இது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அநீதிக்கு எதிரான குரல், ஊழலுக்கு எதிரான குரல் என்று இந்த சமூக வலைத்தளங்களுக்கும் மக்களுக்கும் போலியாக காட்டி இப்போ அந்த நபர் வந்து அநீதியையும் ஊழலையும் தான் பிரதானமாக கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அதைத்தான் அந்த விடயங்களை வந்து அவருடைய அநீதிகளையும் ஊழல்களையும் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் நாங்கள் உண்மையிலேயே உண்மைத்தன்மையுடன் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நிறைய சமூக வலைத்தளங்கள் எங்களுடைய தமிழ் உறவுகள், அவரால் பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள் வந்து அவர் அவருக்கு நிதியை சேகரித்து கொடுத்தவர்கள் கூடி பல பேர் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி கொண்டு உண்மைகளையும் வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கணும். அப்போ அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் அதை செய்து கொண்டு தான் அப்படின்னா தவறுதலாக இப்படியான ஒரு விடயத்தை செய்து விட்டார்கள் என்றதை உணர்ந்து கொண்ட மக்கள் இப்போது தங்களுடைய தாங்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக தங்கள் செய்த உண்மைகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன விடயம்னு சொன்னால், இந்த மனிதர் எப்படி வந்தார் என்றதை நாங்கள் பார்க்கணும். இந்த தமிழ் மக்களுடைய வந்து பலவீனம் வந்து மூன்று மூன்று விடயம் இருக்குது. எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரதான பலவீனம் வந்து மூன்று விடயம் இருக்குது. அதாவது வந்து விடுதலை போராட்டம், விடுதலை புலிகள், விடுதலை புலிகளின் தலைவர். அப்போ இந்த மூன்றையும் பற்றி யார் கதைச்சாலும் எங்களுடைய மக்கள் தூக்கி உடனே நெஞ்சில் வச்சிடுவார்கள். முன்ன பின்ன யோசிக்க மாட்டார்கள். இவர் இந்த நபர் ஒரு நபர் என்னத்துக்காக இந்த இந்த மூன்றையும் கதைக்கிறார் என்றதை வந்து முன்ன பின்ன யோசிக்க மாட்டார்கள். உடனே தூக்கி நெஞ்சில் வச்சிடுவார்கள். அறியாத மக்கள், அறிவான மக்கள் அறியாமலுக்கு செய்கிற தவறுகள் தான் இது. எங்களுடைய மக்கள் அறிவார்ந்த மக்கள், ஆனால் அறியாமலுக்கு தங்களை அறியாமலேயே செய்கின்ற தவறுகள் தான் இந்த இது போன்ற விஷயங்கள். இந்த இந்த மூன்றையும் பற்றி கதைக்கிறவர்களை தூக்கி நெஞ்சிலே வைக்கிறது. அப்போ இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் அப்படித்தான் கதைச்சு கொண்டு தங்களுடைய அரசியலை முன்னகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அரசியல் சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடைசியாக இந்த நபரும் வந்து இதை பற்றியே கதைச்சு தன்னுடைய அரசியல் சுகபோகத்துக்குள் புகுந்து விட்டார். அவர் சிறப்பாக வாழுகிறார். ஏனென்றால் அவர் இந்த அரசியலுக்குள்ளே வர முதல் ரோட்டில் நிற்கிறேன், வீடு இல்லை, காருக்கு லோன் கட்ட காசு இல்லை, வெளிநாட்டில் இருந்து உதவி செய்யுங்கோ அப்படி இப்படின்னு சொல்லி காசுகளை வேண்டி வேண்டினவர். அப்படி கேட்ட நபர் இப்போது வந்து இப்படி வாழ்கிறார்ன்றதை வந்து நீங்கள் எல்லோரும் அறிஞ்சிருப்பீங்கள், அறிந்து கொண்டும் இருக்கின்றீர்கள். அப்போ எங்களுடைய மக்கள் நீங்கள் ஒன்றை யோசிக்கணும். ஒருதன் ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு வியாபாரியானவன் தன்னுடைய வியாபார பொருளை விழா விளம்பரப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு விளம்பரத்தை செய்வான். அதே போல தான் இந்த அரசியலுக்குள்ளே வாரத்துக்கோ ஏதோ ஒன்றுக்கு வாரத்துக்கோ உங்களை மக்களை ஏமாற்றுறதுக்கு இந்த மூன்றையும், அதாவது வந்து விடுதலை போராட்டம், விடுதலை புலிகள், விடுதலை புலிகளுடைய தலைவர், இந்த மூன்றையும் பற்றி கதைப்பார்கள். ஆனால் இந்த உண்மையிலேயே ஒரு சமூக வலைத்தளங்கள் ஊடாக வெளிப்படையாக ஒருதன் இந்த மூன்றையும் பற்றி கதைக்கிறான்டா அவன் உங்களை ஏமாற்றுறதுக்காக வாரான்றதான் அர்த்தம். நீங்கள் சிந்திக்கணும். எங்களுடைய மக்களை வந்து எங்களை ஏமாற்றுறதுக்காக தன்னுடைய சுயபோக வாழ்க்கைக்காக அவன் விளம்பரமாக பயன்படுத்துகிறது தான் விள விடுதலை போராட்டம், விடுதலை புலிகள், விடுதலை புலிகளுடைய த தலைவர் என்றதை வந்து எங்களுடைய மக்கள் தெளிவாக இனி வரும் காலங்களில் புரிந்து கொள்ளணும். யார் இப்படியெல்லாம் கதைத்து வாரானோ நீங்கள் முதல்ல அவனைத்தான் தூக்கி எறிய வேண்டிய தேவை, தூக்கி எறிய வேணும், அவனைத்தான் தூக்கி எறிய வேணும் என்றதை நீங்கள் மனசில் வச்சு கொள்ள வேணும். என்றால் இப்படித்தான் கதைச்சு கதைச்சு நீங்கள் இன்று வரைக்கும் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்றதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்போ உங்களை ஏமாற்றி உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி தாங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைவதற்காக இப்படியான வேஷங்களை போட்டுக்கொண்டு வருவார்கள். அப்போ இந்த உலகத்தையும் கதைச்சு முன்னுக்கு வந்தவர் இவர் வடகிழக்கில் வாழ்ந்திருக்கிறாராண்டா இல்லை, இவர் வாழ்ந்ததெல்லாம் இலங்கை என்ன கொழும்பில். அப்போ எப்படி எப்படி அவருக்கும் அப்போ எங்களுடைய இந்த இதுக்கும் எங்களுடைய இந்த விடுதலை போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று கூடி நீங்கள் யோசித்து பார்க்கவில்லை. எங்களுடைய மக்கள் நாங்கள் அறியாமல் செய்த தவறு இப்போ எங்களுக்கு அநீதியாக வந்து முன்னே நிற்கின்றது. அப்போ அதை நாங்கள் இனி வரும் காலங்களில் சரியான முறையில் கண கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டியது எங்களுடைய காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டது. பதினாறு வருடங்கள் ஆகியும் இந்த அரசியல் சம்பந்தமான ஒரு முன்னேற்றகரமான செயல்பாடை நாங்கள் காண முடியவில்லை காண முடியவில்லை. ஏனென்றால் இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து இவரை போன்றவர்கள் தான். இப்போ நீங்கள் இவருக்கு அஞ்சு வருடத்தை கொடுத்து விட்டீர்கள். எங்களை அறியாமல் உங்களை அறியாமலுக்கு அஞ்சு வருடத்தை அவர் அவர் காட்டின ஏமாற்று, அதாவது மக்களை ஏமாற்றி காட்டினதுக்கு அஞ்சு வருடத்தை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் அஞ்சு வருஷம் மட்டும் உங்களுடைய அநீதியை யாரும் தடுக்க முடியாது. உங்களுடைய அநீதியை, உங்களுக்கு நடக்கப் போகின்ற அநீதியை யாரும் தடுக்க முடியாது. அதே போல தான் பதினாறு வருடமாக ஏனைய அரசியல் கட்சிகளுக்கும் ஏனைய அரசியல்வாதிகளுக்கும் கொடுத்து கொண்டு கொடுத்து வச்சிருக்கிறீர்கள். அதே உங்களுடைய அவல வாழ்க்கையை இன்று வரைக்கும் யாராலையும் மீட்டெடுக்க முடியவில்லை. அப்போ மக்கள் நீங்கள் சரியாக சிந்திக்க வேணும். இப்போ அடுத்தது வந்து இந்த சமூக வலைத்தளங்களை கதைக்கிற நீங்கள் இந்த நபரை பற்றி நீங்கள் இனி கதைக்க வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் மக்கள் இவர் எப்படி மக்களை ஏமாற்றி ஒரு நயவஞ்சகத்தனமாக இந்த அரசியலுக்குள்ளே வந்து தான் அடைய வேண்டியதை அடைந்தாரோ அதற்கான தண்டனையை மக்கள் உள்ளூராட்சி சபையிலே இவருக்கு வழங்கிவிட்டார்கள். இவரை வந்து மக்கள் வெறும் இலகுவாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தூக்கி எறிந்து விட்டார்கள். இந்த இவருடைய அணியை என்ற இவரையும் இவருடைய அணியையும் தூக்கி எறிந்து விட்டார்கள் என்பதை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆதங்கங்களை உண்மைகளை கதைக்கிறீர்கள், கதைக்கத்தான் வேணும். இதை த கதைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. என்றால் இதை இன்னும் அறியாத மக்களும் பலர் இருப்பினும் அப்போ அவர்கள் எல்லாரிடமும் போய் சேர வேணும். இப்படி இவர் சம்பந்தமான உண்மைகள், இவர் தொடர்பான உண்மைகளை நீங்கள் இந்த உலக உலகத்தில் வாழுகின்ற அத்தனை ஈழத்தமிழர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்த வேணும், தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேணும். இவர் சம்பந்தமாக மட்டுமில்லை, எங்களுடைய தேசத்தை ஆக்கிரமித்திருக்கிற இந்த ஊழல் அரசியல்வாதிகள் அனைவரையும் அனைவருடைய ஊழல்களையும் அவர்களுடைய இந்த நயவஞ்சகமான அரசியலையும் வந்து நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக வெளிக்கொண்டு வரணும் என்று நான் விரும்புகிறேன் விரும்புகிறேன். அதே போல் எல்லாரும் எல்லாருடைய எல் உங்களுக்கு தெரிந்த தெரிந்த அரசியல்வாதிகளுடைய அந்த ஊழல்களை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வரணும். இப்போ கடந்த முறை கடந்த பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் எங்களுடைய தியாக தீபத்தினுடைய நினைவேந்தல் போனது. அதிலே ஒரு அந்த கட்சியினுடைய பல செயல்பாடுகள், நயவஞ்சகமான செயல்பாடுகள் வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அந்த நிறைய அந்த காக்கா அண்ணா வந்து நிறைய விடயங்களை அந்த நிறைய விடயங்களை வந்து இந்த சமூக ஊடக அந்த ஊடகத்திலே வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல் இவர் நினைக்கிறேன் தவராச தவராசா தவராசாண்டு நினைக்கிறேன் தவராசாண்டு நினைக்கிறேன் அவர் வந்து பல விடயங்களை வந்து இந்த ஊடகத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். அப்படி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் வந்து இந்த அரசியல்வாதிகள் தொடர்பான அனைத்து எங்களுடைய தமிழ் இனத்துக்கு இவர்கள் செய்து வருகின்ற அனைத்து துரோகங்களையும் நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு, தெரியாத மக்களுக்கு, அறியாத மக்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்துறது வந்து உண்மையிலேயே தாழ சிறந்ததுன்னு நான் நினைக்கின்றேன். இனிவரும் காலங்களில் எங்களுடைய மக்கள் இவர்கள் போன்ற நபர்களை வந்து ஒதுக்கணும். அதை விட நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறையை எங்களுடைய தமிழ் மக்கள் நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். யூடியூப்பில் வந்து ஒரு எங்களுக்கான அரசியல் தலைவரை, ஒரு அரசியல்வாதியை தேடுவது, சமூக வலைத்தளங்களில் வந்து எங்களுக்கான ஒரு அரசியல்வாதியை, அரசியல் தலைவரை தேடுவது, இது எங்கே உள்ள நாட்டிலேயும் உள்ள நடைமுறையாக எனக்கு தெரியலை. எந்த நாட்டிலேயும் இது போன்ற நடைமுறை இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு அரசியல்வாதி என்றவன் ஒரு மக்களுக்கு மக்கள் மத்தியிலே இந்த மாதிரி இருக்கணுன்றது இருக்குது. இதுக்கு முதல் ஒரு அரசியல் தலைவராக ஒரு அரசியல்வாதியாக வர்றதுக்கு இந்த மக்கள் மத்தியில் அவர் இதுக்கு முதல் எப்படி செயல்பட்டார்ன்றதை நாங்கள் பார்க்கணும். அவர் வந்து சமூகத்தோடு இணைந்து இருக்கணும், சமூகத்துக்காக செயல்பட்டிருக்கணும், சமூக சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவராக இருக்கணும். அப்படியான ஒரு நபரைத்தான் நாங்கள் எல்லா அனைத்து நாடுகளிலும் வந்து இந்த ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு சமூக சேவகனாகவோ இந்த மக்கள் தெரிவு செய்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய மக்கள் நீங்கள் இந்த யூடியூப்பில் சமூக வலைத்தளங்களில் எங்களுக்கான அரசியல்வாதிகளையும் எங்களுடைய அரசியல் தலைவர்களையும் தெரிவு செய்கிறது உண்மையிலேயே ஒரு துன்பியலான செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன். இனிவரும் கால காலங்களில் இந்த நபரை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்துனீங்களோ, இவ இந்த நபர் வந்து எங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எங்களுடைய தாயகத்தில் இவர் சமூக வலைத்தளம் ஊடாக வந்த கடைசி அரசியல்வாதியாக இருக்கணும் என்று நான் விரும்புகிறேன். கடைசி அரசியல்வாதியாக இருக்கணும் என்று விரும்புகிறேன். இனிவரும் காலங்களில் இது போன்ற தவறுகளை எங்களுடைய மக்கள் செய்யக்கூடாது என்று நான் எங்களுடைய மக்களோட அன்பாகவும் பண்பாகவும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.